Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல ஜாக்குலின் வந்து ரொம்பவே கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க அழுறதுக்கு தீபக் தான் காரணம், தீபக்கால தான் ஜாக்குலின் அழுதுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து தீபக்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் தீபக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமே இல்ல. அதாவது நேத்து ஜாக்லினை பொறுத்தளவுல மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்கும் போது பர்சனலா அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜாக்லினுமே அதை இந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல பிரச்சனை அதுவே கிடையாது. அருண் பிரசாத் மேல ஜாக்குலின் வந்து சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா டீச்சர்ஸ் யாரோட கருத்துக்களையும் கேட்காம அருண் மட்டும் அவரோட முடிவுல எடுக்கிறாரு, அப்படிப்பட்ட மீட்டிங்ல நான் இருக்கிறதுக்கு விரும்பல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. அதுவும் வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த தர்ஷிகா மேட்டர் தாங்க. அதாவது பாத்ரூம்ல ஹார்டின்லாம் வரைஞ்சு விஷ்ணு தர்ஷிகான்லாம் எழுதுனது, இதை கண்டுபிடிக்கிறதுக்காக டீச்சரா இருக்கிற மஞ்சரி போட்ட எஃபர்ட் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒரு பிரச்சனை நடக்குது, டீச்சரே கதற விட்டாங்க. அது மட்டும் இல்லாம அன்ஷிதாவா இருக்கட்டும் சௌந்தர்யா இருக்கட்டும் எழுதுறதுக்கெல்லாம் தைரியம் இருந்துச்சுல்ல, உண்மையாவே தைரியம் இருக்குன்னா யார் எழுதுனாங்க அப்படிங்கறத ஓப்பனா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சேலஞ்ச் எல்லாம் பண்றாங்க. உடனே தர்ஷிகா வந்து ஒத்துக்கிறாங்க. தர்ஷிகா பண்ண தவறுனாலதான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல பிரின்சிபல் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லி மாட்டிக்கிறாங்க. கடைசியா பிரின்சிபலுமே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மன்னிப்புலாம் கேக்குறாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமா இருந்த தர்ஷிகாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் மூணு பேருமே சொல்றாங்க. ஆனா இந்த அருண் பிரசாதை பொறுத்தளவுல பனிஷ்மெண்ட்லாம் வேண்டாம், அப்பாலஜி லெட்டர் மட்டும் போதும், நீ எழுதி தந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கிட்ட சொல்றாரு. தர்ஷிகாவும் எழுதி தந்துட்டு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஜாக்குலின் வந்து சார் பனிஷ்மெண்ட்லாம் பிடி மாஸ்டர் கொடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க. இந்த அருணை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரங்க ஜாக்லினா வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. மாரல் தெரிஞ்சாதான் மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்கணும், பர்சனல் அட்டாக் பண்றதுக்காக உங்களோட கிளாஸை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை பேச விடாம வச்சு செஞ்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே எதுல ஜோடி பொருத்தம் கரெக்டா இல்லையங்க. பேசுறதுல போன சீசன் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவா இருக்கட்டும் அருண் பிரசாதா இருக்கட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்க இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அருண் பிரசாதோட ஆர்குமெண்ட் இருந்துச்சு. இந்த இடத்துல ஜாக்குலின் வந்து ஒரு கட்டத்துல ப்ரோவோக் ஆகி எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஐடி கார்டெல்லாம் தூக்கி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினியை பொறுத்தளவுல உட்கார்ந்து பேசி சமாதானமா முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இருந்தாலும் ஜாக்குலின் பேசுற இடங்கள் எல்லா இடங்கள்லயுமே அருண் வந்து இடைமறிச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஜாக்லினா பேசவே விடல. அதுக்கப்புறமா தீபக்கை கூப்பிட்டு கேக்குறாங்க. தீபக்கை பொறுத்தளவுல ஆமா எனக்குமே பர்சனல் அட்டாக் மாதிரி தான் தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் ஜாக்குலின் வந்து உங்களுக்கு அப்படி தெரிஞ்சுன்னா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி காலில் விழுந்து மன்னிப்புலாம் கேட்டுட்டு கோவத்துல போறாங்க. போறவங்க மைக்கெல்லாம் கலத்தி போட்டு பாத்ரூம்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதுதான் லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குது. உண்மையாவே ஜாக்லினோட அழுகைக்கு காரணம் தீபக் கிடையாது, அருண் பிரசாத் தான். அந்த அளவு ப்ரோவோக் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல உண்மையாவே ஜாக்குலின் மேல தவறு கிடையாது. ஒருத்தவங்களை நிப்பாட்டி வச்சுட்டு அவங்கள பதில் சொல்லவே விடாம ப்ரோவோக் பண்ற மாதிரி கடுப்பேத்துற மாதிரி பேசுனது அருண் பிரசாத். அருண் இந்த அளவு பேசுவார் அப்படிங்கிறதே இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல இந்த இடத்துல பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு. அதே நேரத்துல ஆசிரியரா இருக்கிற நேரங்கள்ல அவங்களோட வன்மத்தை கொட்டினதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லினை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. ஆமாங்க, அவங்க தான் எல்லாரையும் ப்ரொவோக் பண்ணுவாங்க. ஆனா இந்த இடத்துல அவங்களையே அருண் ப்ரொவோக் பண்ணிருக்காரு. அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.